நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஏக்கர் முப்பத்தேழு சென்ட் விவசாய நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலை முதன் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் தொடர்ந்து வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த லேண்டுக்கு அருகில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த லேண்டு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பழனி நான்கு வழி சாலையில், திண்டுக்கல்லேருந்து பழனி போகக்கூடிய நான்கு வழி சாலையில் எஸ்எஸ்எம் காலேஜுக்கு மிக அருகில் தான் அந்த இடம் அமைஞ்சிருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ஏக்கர் முப்பத்தேழு சென்ட். ஒரு ஏக்கர் முப்பத்தேழு சென்டில் பார்த்திங்கன்னா இந்த இப்போ இந்த சைடு இருக்குது பாருங்கள். இந்த இடம் வந்து தரிசு லேண்டாக அமைஞ்சிருக்குது. இந்த தரிசு தான். பக்கத்துலலாம் நல்லா விவசாயம் பண்ணுறாங்க. இதில் கொஞ்சம் சோளம் போட்டிருக்காங்க, தென்னம்பழம் இருக்குது, அதையும் நம்ம இப்போ பார்த்துடலாம். ஒரு போர் இருக்குது. கேணி மட்டும் நாலு பேர்த்துக்கு பங்கு. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரே பாக்ஸ் டைப்பில் அமைஞ்சிருக்கு. அங்கே தெரியுது பாருங்கள், அந்த த தரிசு லேண்டு தான். இங்கேருந்து இப்படியே ஆரம்பித்து இப்படியே இங்கே வரைக்கும் இந்த தென்னம்பழம்லாம் தெரியுது பாருங்கள். ஒரு போர் ஒன்று இருக்குது. இந்த சோளம் போட்டிருக்க வய, இதுக்கடுத்து அந்த தென்னங்கன்று இருக்குது. அந்த பெரிய மரங்கள், ஒரு காப்பில் இருக்க மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு பத்து மரங்கள் வரும். பக்கத்துலலாம் நல்லா விவசாயம் பண்ணுறாங்க. மரங்கள்லாம் காப்பில் தான் இருக்குது. பழ போகிற ஸ்டேஜ். இந்த வயலும் சேர்ந்து வரும். இதில் பார்த்திங்கன்னா பூ போட்டிருக்காங்க. கனகாம்பரம் பூவும் கனகாம்பரம் இருக்குது, மல்லிகைப்பூ இருக்குது, மிளகா நாற்று போட்டிருக்காங்க அந்த ஒரு வயலில் மட்டும். நல்ல ஒரு விவசாயம் பார்க்குற லேண்டு தான். தற்சமயம் உங்களால் முடியல, அதனால் இப்படியே விட்டுருக்காங்க. இந்த பார்த்தீங்கன்னா இந்த காப்பில் இருக்க மரங்கள் எல்லாமே வந்துடும். இந்த இடம் பார்த்திங்கன்னா தார் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஐம்பது அடி தூரத்தில் இந்த லேண்டு வந்துடும். நம்ம இது வந்து நாலு பேர்த்து பங்குன்னு சொல்லியிருந்தோம். சாரி, இது வந்து நாலு பேர்த்து பங்கு கிடையாது, மூணு பேர்த்து பங்கு தான். இந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரின் விலையாக முப்பது லட்ச ரூபா விலை கோர் பண்ணுறாங்க. விலை வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. விலை வந்து நம்ம பேசி குறைச்சி வாங்கலாம். இடம் பிடிச்சிருந்தேன்னா டிஸ்கிரிப்ஷனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரடியாக இடத்த விசிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இடம் ஓகே அப்படின்னா டேரெக்டாக ஓனர் சிட்டிங்கே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். அந்த பெரிய மரங்கள்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு காய் காப்பில் இருக்குது அப்படின்றது. எல்லாமே நல்லா காப்பில் தான் இருக்குது. நன்றி.